கிட்டத்தட்ட இந்த காம்போ பேக் போட்டு நம்ம ரொம்ப நாளாகுதுங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா ஆப்ஷன்ஸோட ஒரு சூப்பரான கலர்ஃபுல்லான ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு காம்போ பேக். இந்த காம்போ பேக் நேம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஜூலை காம்போ பேக் 5ங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஜூலை மந்த்துக்கான ஒரு காம்போ பேக் தான். இது வந்து உங்களுக்கு 1 வீக் இல்ல ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் இருக்கும். இந்த காம்போல உங்களுக்கு 5 ரோஸ் பிளான்ட் வந்து பாத்தீங்கன்னா 350க்கு கிடைக்கும். அதுவும் ரோஸ் பிளான்ட் செலெக்ஷன்ஸ் வந்து எப்படி இருக்குன்னா ஆப்ஷன்ஸோட நான் கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எது தேவையோ அந்த ரோஸ் பிளான்ட் எல்லாம் நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். ப்ரொஃபஷனல் கொரியர் வழியாகவும் மேட்டூர் பார்சல் சர்வீஸ் வழியாகவும் நம்ம இந்த பிளான்ஸை சென்ட் பண்றோம். உங்களுக்கு எது வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கோங்க. சரி வாங்க என்னென்ன பிளான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்டா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சூப்பரா இருக்கக்கூடிய ஆரஞ்சு கலர் ஜெடிகா ரோஸ் தான். இந்த ஆரஞ்சு கலர் ஜெடிகா ரோஸ் அப்படி இல்ல உங்களுக்குன்னா மேங்கோ எல்லோ ஸ்டைப் ரோஸுங்க. இந்த ரெண்டு ரோஸ்ல இருந்து ஒரு ரோஸ் பிளான்ட் வந்து ஃபர்ஸ்டா வந்து நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். சரி, இந்த செடிகள் எல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா எல்லாமே சூப்பர் ஹெல்த்தியா இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவும் ஃபுல்லாவே பட்ஸோடையும் தான் அவைலபிளா இருக்கு. இந்த காம்போ பேக்ல இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து பிளான்ஸ் கிடைக்குங்க. ரெண்டாவதா வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 7 டேஸ் ரோஸுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சூப்பரா நிறைய கொத்து கொத்தா பூக்கக்கூடிய கல்கத்தா ரோஸுங்க. இரண்டாவதா பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரெண்டு ரோஸ் பிளான்ட்ல இருந்து ஒரு ரோஸ் பிளான்ட் வந்து நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்களே பாருங்க பிளான்ட் எல்லாம் எவ்வளவு சூப்பர் ஹெல்த்தியா இருக்குன்னு சொல்லிட்டு. மூணாவதா வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த கேலக்ஸி க்ளோ ரோஸ். இந்த பிளான்ட் கலர் பாத்தீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இருக்கு. எல்லாமே இந்த மாதிரி பட்ஸ் வித் ஃபிளவரோட தான் இந்த பிளான்ட் அவைலபிளா இருக்கு. நிறைய பிரான்ச்சஸோட வேணுன்றவங்க தாராளமா இந்த காம்போட சேர்த்து. நான்காவதா பாத்தீங்கன்னா ஒரு 4 மினியேச்சர் ரோஸ் வெரைட்டில இருந்து ஒரு வெரைட்டிங்க. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா பேர்ல் ஆரஞ்சுல வந்து பெரிய சைஸ் மினியேச்சர், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஸ்மால் சைஸும் இருக்கு. அதுவும் இல்லாம இந்த எல்லோ கலர் மினியேச்சர், அப்படி இல்லைன்னா பாத்தீங்கன்னா இந்த பட்டன் பன்னீர் ரோஸ் ஆரஞ்சு கலர் மினியேச்சர் இதெல்லாம் இருக்கு. இதுல எல்லாம் இருந்து ஒரு பிளான்ட் வந்து நீங்க செலக்ட். ஐந்தாவதா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சூப்பரான செம்ம ஃப்ராக்ரன்ஸ் வரக்கூடிய ரொம்ப லோ மெயின்டெனன்ஸா வந்து வளர்க்கக்கூடிய இந்த அராபிக் பன்னீர் ரோஸ் தாங்க. மொத்தம் உங்களுக்கு இந்த 5 ரோஸ் பிளான்ட் வந்து பாத்தீங்கன்னா 350 ருபீஸுக்கு வந்து கிடைக்க போகுது. திரும்பவும் சொல்லிட்டேன், இந்த காம்போ வந்து ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான், ரொம்ப லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான். வேணுன்றவங்க வந்து சீக்கிரம் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் ஹெல்த்தியான பிளான்ட்டா இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் போடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. அப்படியே வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்கள்.